வணக்கம். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட MS நகர் கருப்பராயன் கோவில் அருகில் உள்ள தார் சாலை 10 ஆண்டுகளாக குண்டும் குழியுமாக இருப்பதினால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தார்கள். இது சம்பந்தமாக மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் மற்றும் ஆணையாளர் அவர்களிடம் மனு கொடுத்து அவர்களின் நடவடிக்கையால் தார் சாலை சரி செய்யும் பணி அனைத்து வேலையும் நடைபெற்று வந்தது. திடீரென்று தார்சாலை வேலை செய்யும் பணி 2 மாதமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகிறார்கள். இது சம்பந்தமாக உடனடியாக தார் சாலையை சரி செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வருவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் பாதுகாப்பு அமைப்பின் நிறுவன தலைவர் கார்மேகம் மற்றும் திருப்பூர் மாவட்ட தலைவர் செல்வராஜ் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்களிடம் கோரிக்கை மனு அளித்தனர். நேர்மை வாதம் செய்திகளுக்காக செய்தியாளர் வடிவேல்.
திருப்பூர் வடக்கு பகுதியில் உள்ள MS நகர் கருப்பராயன் கோயில் பகுதியில ஒரு மெயின் ரோடு இருக்கு. அந்த மெயின் ரோட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் தினமும் போகிற வழி கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளாக குண்டு குழியுமாக இருந்தது. இது சம்பந்தமாக நாங்க ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னாடி நம்மளுடைய மேயர், திருப்பூர் மேயர் தினேஷ்குமார் டியா மற்றும் மாநகராட்சி ஆணையர்கிட்டயும் நாங்க ஒரு பெட்டிஷன் கொடுத்தோம். அது சம்பந்தமா ஒரு வாரத்துல அந்த வேலையை தொடங்கினாங்க. ஒரு வாரத்திலே தொடங்கி உடனடியாக அந்த வேலையை நிறுத்தி இன்னைக்கு ஒரு 3 மாசம் ஆகுது. இதுவரை அந்த ரோடுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. ஏன்னா மக்கள் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. ஏன்னா ஆக்சிடென்ட் நிறைய விபத்துகள் நிறைய நடக்குது. இது சம்பந்தமா மக்கள் பாதுகாப்பு அமைப்பு இன்னைக்கு நம்மளுடைய திருப்பூர் மாவட்ட ஆட்சியர்களிடம் பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம். இது சம்பந்தமா மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மக்கள் பாதுகாப்பு அமைப்பின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.